திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் உள்ள 10க்கும் அதிகமான கிராமங்களில் கோடை மழையில் வாழை பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். ஜவ்வாது மலை அடிவாரத்தில் உள்ள பனமரத்தில் கோட்டாவூர், குப்பநந்தம் உள்ளிட்ட கிராமங்களில் வாழை பயிர்கள் அதிக அளவில் பயிரிடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வெப்பச்சலனம் காரணமாக திருவண்ணாமலையில் கடந்த 2 நாட்களாக பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. காற்றின் வேகம் தாங்காமல் சுமார் 2 லட்சத்திற்கும் அதிகமான வாழை மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. இதனால் கூட்டுறவு வங்கியின் பயிர் காப்பீட்டு தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குறைஞ்சபட்சம் ஒரு பரமனந்திலேருந்து ஒரு 1000 ஏக்கர் பண்ற வரைக்கும் ஒரு 5-6 லட்சம் மரம் சுத்தமாக செஞ்சிடுச்சுங்க. எந்த வேலைக்கும் போகிறதில்ல, எல்லாம் நாங்கள் விவசாயிங்க. இந்த தான் பொழைப்பே எங்களுக்கு, வேறு பொழைப்பே இல்லை. மொத்த விவசாயம் தான் எல்லாம் விவசாயம் உட்காந்துன்னு இப்போ அழுகுறோம். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எல்லாம் கடன் வாங்கி தான் மருந்து வச்சது எல்லாம். இப்போ ஒரே விவசாயிங்களுக்கு கூட செழிப்பாக இல்லை, எல்லாருமே அழுந்துன்னு தான் உட்காந்துருக்காங்க. இந்த அரசாங்கம் இதை பார்த்து ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் செய்யுமான்னு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு விவசாயமே வாழை தான் எங்களுக்கு மெயின் பயிர், வேறு எந்த பயிரும் நாங்கள் பண்ணுறதில்லை. அப்படி பார்க்கும்போது இதில் வந்து ரஸ்தாளி, பூவன், பச்சை வாழை, பச்சை லாடம், இந்த மாதிரி பலதரப்பட்ட வாழைகள் நாங்கள் பயிர் வைக்கிறோம். எங்களுடைய வாழை தான் நல்ல மெட்ராஸ் மார்க்கெட்லேயே நல்ல விலை விற்கிறது. இப்போ ஏறக்குறைய குப்பநத்தம் இது பரமனந்திலிருந்து பண்ருட்டி வரைக்கும் சுமார் ஒரு 5-6 லட்சம் செடிக்கு மேலே சாஞ்சு போச்சு. எல்லா விவசாயம் பாதிக்கும், சுத்தமாக ஒன்றுமே கிடையாது. ஒரே செடி கூட நிற்கல. மொத்த கழுவும் படித்த 21, 22, 23 புயல் காற்று, சூறாவளி காற்றுல திடீர்னு இந்த மாதிரி வருஷா வருஷம் அடிக்கிறது தான் காற்று. ஆனால் இந்த அளவுக்கு எந்த விதத்துலையும் நாங்கள் சந்திச்சதில்லை.